கொலை வழக்கு வந்து CBI விசாரணை வேணும்ன்ற அவங்க ஃபேமிலியே வந்து கேட்குறாங்க, அவங்க மனைவியே கேட்குறாங்க, ஆளுநர்கிட்ட சந்திக்கிறதுக்கு அனுமதி கேட்டிருக்காங்க. ஏன்னா இதை வந்து அரசியல் ரீதியான காரணம் தான் இருக்கு அப்படின்ற ஒரு அழுத்தம் இருக்கு. அது எப்படி?
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரையில் அதாவது CBI விசாரணை வேணும்னு யார் வேணாலும் கேட்கலாம், அவங்களுக்கு அந்த உரிமை இருக்கு. ஆனால் எங்களை பொறுத்தவரையில் அதில் CBI விசாரணை என்பது அவசியமற்றது. மாநில காவல்துறையே, ஏன்னா இப்போ CBI வந்து தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்தில் CBI விசாரணை எவ்வளவு மோசமாக இருக்குங்கிறத சென்னை உயர்நீதிமன்றம் கடுமையாக வந்து குற்றம் சாட்டியிருக்கு. ஏதோ சிபிஐனா அது வந்து தேவலோகத்திலேருந்து இறங்கி வந்திருக்கிற மாதிரியும் ரொம்ப புனிதமானது மாதிரி அல்ல. அதை விட திறன் வாய்ந்த காவல்துறை தமிழக காவல்துறை. எனவே இந்த விசாரணையை, தமிழக காவல்துறை விசாரணையை போதுமானது என்பதுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிலைப்பாடு.
காவிரி தண்ணீர் கிடைக்கும் நேற்று அனைத்து கட்சி கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு. இதுல மத்திய அரசு உடனடியாக நடவடிக்கை வேண்டியது என்ன தேவையா இருக்கு? இல்ல அனைத்து கட்சி பிரதிநிதிகளை கூப்பிட்டு பிரதமரையா சந்திக்க வேண்டிய தேவை ஏதாவது இருக்குங்களா? அப்படி ஏதாவது பார்க்கலாமா நம்ம?
இல்லை, அதாவது மத்திய அதாவது காவிரி பிரச்சனையை பொறுத்தவரையில் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய நிலைப்பாடு என்னன்னா, மீண்டும் மீண்டும் கர்நாடக அரசாங்கத்தோடையோ அல்லது மற்றபடி மற்ற நிர்வாக அமைப்புகளோடையோ பேச்சுவார்த்தைக்கு என்பதற்கு அவசியமே இல்லை. ஏன்னா ஒன்ஸ் நீண்டகால வழக்கு நடந்து வாத பிரதிவாதங்கள்லாம் நடந்து உச்சநீதிமன்றம் கடைசியாக தீர்ப்பு கொடுத்துருச்சு. எனவே உச்சநீதிமன்ற தீர்ப்பை அமுல்படுத்த வேண்டிய பொறுப்பு ஒன்றிய அரசுக்கு இருக்கு. அதை ஒன்றிய அரசு நிறைவேற்ற வேண்டும் என்றுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் வற்புறுத்தி கேட்டுக்கிறோம். முதலமைச்சர் அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தி அனைத்து கட்சி சார்பில் தீர்மானங்களை நிறைவேற்றி இருக்கிறாரு. வழக்கு தொடுப்பதை பற்றியும் முடிவுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அந்த முடிவை நாங்கள் வரவேற்கிறோம்.
இப்ப நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் முறையான எதிர்ப்பு தெரிவிக்கல, அதிமுக ஆட்சியில தெரிவிச்ச மாதிரி தெரிவிக்கலன்னு பல்வேறு எதிர்கட்சிகளும் குற்றம் சாட்டி வராங்க.
நன்றி.
உங்களுடைய கருத்து என்ன சார்? அதிமுக ஆட்சியில இருந்தது போலதான் இப்போ?
இல்லை இல்லை இப்போ மின்சார கட்டணம் நேற்று காலையில் அறிவிக்கப்பட்டது. நேற்று மதியமே எங்களுடைய கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்கிறோம். எங்களுடைய நீண்ட விரிவான அறிக்கையை சுட்டி காட்டியிருக்கிறோம். இன்னைக்கு எங்களுடைய மாநில குழு கூட்டத்தில் மின்சார கட்டண உயர்வை திரும்ப பெறணும், மத்திய அரசு மாநில அரசுகள் மா கட்டணத்தை உயர்த்துவதற்கு மாநிலங்களை மின்சார வாரியத்தை நிர்பந்திக்க கூடாது என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் இன்னைக்கு இயக்கம் நடத்த தீர்மானம். இதில் எங்க நாங்கள் வந்து இயக்கம் நடத்தலை, இதை இது பண்ணலங்கிற பிரச்சனை எங்க வருது? எனவே எங்களை பொறுத்தவரையில் மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகள்ல அரசியல் ரீதியாக பிஜேபியை எதிர்த்து போராடுவதற்கு திமுக உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகளோடு நாங்கள் இணைந்திருந்தாலும் மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகள்ல பாதிப்பு வருகிற பொழுது நிச்சயமா மக்கள் நலனை முன்னிறுத்தி எங்களுடைய இயக்கத்தை நாங்கள் நடத்திக்கிட்டு தான் இருக்கோம்.